Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சிங்க. அதாவது பாருங்க, இந்த சுக்கிர பகவான் ஜூன் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருந்து இரண்டாம் பாதத்துக்கு ரிஷபராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இது நாள் வரைக்கும் மேஷத்துல இருந்த சுக்கிரன் ரிஷபத்துல சொந்த வீட்டுக்கு ஆட்சி பெறுகிறார். அப்ப எத்தனை பேருக்கு நீங்க ஆட்சி ஆள போறீங்க பாருங்க. மிஸ் பண்ணாதீங்க இந்த சுக்கிர பெயர்ச்சியோடைய வீடியோவை. ஏன்னா அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்குது, எதனால் வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வரை இருபத்தி எட்டு நாள் ராஜ வாழ்க்கை. சுக்கிரனாவே ஆசைப்பட்ட விஷயம் தாங்க. நம்ம லைஃப்ல ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை வச்சிருப்போம். திடீர் ராஜயோகம், வண்டி, வாகனம், பூமி, சொத்து எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரன் வந்துட்டா ராஜயோகத்தை அள்ளி கொடுத்துருவார். அப்படிப்பட்ட இந்த ராஜயோகம் பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய பத்தாவது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கொண்டது மகர ராசி மட்டும்தாங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மகர ராசியை பொறுத்தவரை எல்லாரும் சோம்பேறின்னு சொல்லாதீங்க. இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. இவங்கள மாதிரி ஒரு காரியத்தை போய் ஜெயிக்க முடியாது. பயங்கரமா ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ராசி மகரம். மகரம் மகரம் தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், யாருக்கும் அடிபணிஞ்சு போக மாட்டாங்க. எதுலையுமே நீதி, நேர்மையான குணம் எல்லாமே பாருங்க மகர ராசிக்கு பொறுத்தவரை அதிகமா இருக்கும். தன்மானத்தோட இருப்பாங்க, தன்னம்பிக்கையோட இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. எதுலையும் சரி மகரத்தை பொறுத்தவரை பயங்கரமான ஒரு திறமையான குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும்.
அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள உங்களுக்கு வாழ்க்கையில என்னென்ன நடக்க போகுது அதுக்கான பதிவு தாங்க இது. ஏன்னா சொந்த வீட்டுல சுக்கிர பகவான், எப்படி சொந்த வீட்டுல சுக்கிரன் இருக்காரு. அப்ப நல்லதா கெட்டதா? நல்லது வேணுமா கெட்டது வேணுமா? நல்லதுதான் எனக்கு வேணும்னா கண்டிப்பா இப்ப நல்லது உங்களுக்கு வாழ்க்கையில வரப்போகுது இந்த சுக்கிர பகவான. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது இல்ல. இப்ப நம்ம லைஃப்ல ஒவ்வொரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இதை வச்சிருப்போம், லைஃப்ல இப்படி இருக்கணும், நம்ம இப்படி வாழணும், இந்த வேலை பார்க்கணும், இந்த தொழில் பண்ணணும், இப்படிப்பட்ட கணவர் வரணும், இப்படிப்பட்ட மனைவி வரணும், இது எல்லாமே நடக்கணும்னா ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். ஒரு மனிதனுக்கு கலை இசையை காட்டுறது சுக்கிரன் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டுறது சுக்கிரன் தான். ஒரு இடத்துக்கு நீட்டா பர்சனாலிட்டியா சென்ட் அடிச்சுட்டு நீட்டா பேண்ட் செட்டை போட்டு இன் பண்ணிட்டு போறாருன்னா பாருங்க, அவர் லக்னத்துல இருந்து பாருங்க சுக்கிரபகவான் பக்காவா இருப்பார். மெயினா பாருங்க, இல்லற வாழ்க்கை திருமண வாழ்க்கைக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும், நம்பர் ஒன். அது மட்டும் இல்லைங்க, இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறது, பெரிய பெரிய இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த பேக்கரி வச்சிருக்கிறது, ரெடிமேட் துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், கிஃப்ட் சம்பந்தப்பட்ட பொருள்கள் எல்லாமே சமாளிக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே பாருங்க ஜாதகத்துல பாருங்க அவங்களுக்கு சுக்கிரபகவான் ஸ்ட்ராங்கா இருப்பார். அப்ப சுக்கிரன்கிறது ஒரு முக்கியமான கிரகம். அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர புத்தி வந்த மெயினா சுக்கிர தசை வராது மகரத்தை பொறுத்தவரை. சுக்கிர புத்தி வந்தா பாருங்க ஜாதகனோட எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகம் இருக்காதா? ஏன்னா பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு சுக்கிர பகவானை சொல்றாங்க. அப்ப ஜாதகத்துல சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருக்கணும். அப்ப பாருங்க, உங்க லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்காரு மட்டும் பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். நல்லா பார்த்துக்கணும். உங்க லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல வரா கெட்ட வரான்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. ஏன்னா நீங்க இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, உத்திரா நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசாபுத்தி வராது, எல்லாருமே ஒரே நேரத்துல பிறக்க முடியாது. மெயினா தசாபுத்தியோட லக்னம் தான் முடிவு பண்ணும். சொல்லுவாங்க, இந்த லக்னத்துக்கு இந்த கிரகம் நல்லா இருக்குங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்க போதுங்க, இது சம்பந்தமா படிக்க வைங்க, இது சம்பந்தமா வேலைக்கு போங்க, இது சம்பந்தமா தொழிலுக்கு போங்க, நல்லா இருக்கும், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இது இந்த காரியம் பண்ணா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சு லக்கண புள்ளியை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியோ என்ன சொல்றோம், பொதுப்பலன் பொதுப்பலன் சொல்றோம். எல்லாம் சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொதுப்பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் தசாபுத்தியை பார்த்து பலன் எடுக்கிறதா ஒரு கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப பாருங்க, ஒரு சுக்கிரபகவான் உங்களுக்கு எத்தனாம் வீட்டு அதிபதி? அஞ்சாம் வீட்டு அதிபதி, பத்தாம் வீட்டு. அஞ்சுல என்ன இருக்குது? நம்முடைய ஆசை, குழந்தை, தொழில், பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே பாருங்க இந்த சுக்கிர பகவான் தான் வர்றாரு. இப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும்? சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
மகரத்தை பொறுத்தவரை இப்பதான் எல்லாரும் சொல்றாங்க, என்னங்க ஏழரை சனி முடிஞ்சும் எனக்கு இன்னும் சரியா இல்லைங்க, எந்த யோகமும் இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க லைஃப்ல, எல்லாமே கஷ்டமா வருது, தடையா வருது, எல்லாமே பிரச்சனையா இருக்கு, எல்லாமே ஒரு மந்தமா இருக்கு, எந்த காரியம் எடுத்தாலும் எனக்கு தடைப்படுதுன்னு சொல்லி நிறைய பேர் ஒரு மனக்குழப்பத்துக்கு போனது யாருன்னா மகரம் தான். ஏன்னா அவ்வளவு ஒரு கஷ்டப்பட்டாங்க. மெயினா யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ கேட்டு பாருங்க, ஒண்ணும் இட பிரச்சனை இருக்குங்க, அம்மா அப்பாவுக்கு யாராச்சும் உடம்பு ஆரோக்கியம் இல்லை, இவங்களுடைய உடம்பு ஆரோக்கியம் இல்லை, வீடு இடத்துல பிரச்சனை, இல்லைன்னா வேலை உத்தியோகத்துல நல்ல வேலை கிடைக்கல, நான் ஜனவரி மாசத்துல இருந்து வீட்டுல இருக்கேன், கேட்டு பாருங்க, எழுதியே கொடுக்கலாம். நிறைய பேருக்கு படிப்பு கல்வியில நல்லா படிச்ச குழந்தை நல்லா படிக்கல, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டீங்க, படிப்பு கல்வி ஒரு தடை, வண்டி பிரச்சனை, வாகன பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, லாபத்துல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடையில பார்த்தது யாருன்னா மகரம். மகரம் தான். ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டாங்க, அந்த பணத்தை திருப்பி கேட்டா பிரச்சனை வருது. இப்ப லாபம் வருமானம் சரியா நிக்கல, ஏதோ ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துருக்காங்க, அந்த பணம் கேட்டா அங்க பிரச்சனையாகுது. சகோதர சகோதரி ஒரு மூத்த சகோதர உறவுல பிரச்சனை, இது மாதிரி நிறைய தடைகள், ஏதோ ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்குது, எல்லாமே எல்லாமே ஒரு மந்தமான தன்மைக்கு தள்ளப்பட்டது மகரம். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. இப்ப பாருங்க, கொடுப்பாரு பாருங்க இந்த சுக்கிர பகவான் யோகம். யார் ஜாதத்துல சுக்கிர பகவான் நல்லா யோகமா இருக்காரோ இப்ப லைஃப்ல எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய நேரம் வருதுங்க. எது வந்தாலும் சரி லைஃப்ல பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்குது. இந்த சுக்கிர பகவான் கொடுக்கறத கண்டிப்பா எடுத்துக்குங்க, லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. ஏன்னா சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல ஆசைப்பட்ட விஷயம் லைஃப்ல நடக்க போகுது. அது எந்த ஆசையா நீங்க வச்சுக்கோங்க. என் லைஃப்ல இதுதான் வேணும், எனக்கு இவ்வளவு வருமானம் வேணும், பணம் வரும், இன்கம் வேணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை நல்லா இருக்கணும், எல்லாமே எந்த ஆசையா இருந்தாலும் சரி இப்ப சுக்கிர பகவான் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுப்பார். அதே மாதிரி பாருங்க, வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் இப்ப நல்ல வேலை. ஏன் வேலை கிடைக்கும் சொல்லுங்க? சூரியனுடைய கால்களை போறாருங்க அந்த சுக்கிர பகவான். அப்போ வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு பெரிய லெவலுக்கு போறது நீங்களா இருப்பீங்க. அது அரசாங்க வேலையா இருந்தாலும் சரி, இல்ல தனியார் வேலையா இருந்தாலும் சரி, எந்த வேலையும் சரி, ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருது. இப்ப எழுதுங்க அரசாங்க வேலை, எத்தனை பேருக்கு எக்ஸாம் எழுதுறீங்க? எனக்கு அரசாங்க வேலை கிடைக்கல, நான் ரொம்ப ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், இன்னொரு எக்ஸாம் எழுதுனா எனக்கு ரிசல்ட் இப்ப கொடுப்பாரு பாருங்க அரசாங்க வேலையை. மகரத்தை பொறுத்தவரை ஒண்ணு உங்களுக்கு கடன் அடப்படணும், இல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும், இல்ல அரசு மூலம் அனுகூலம் வரணும், ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் கண்டிப்பா நடக்கும். எப்படிப்பட்ட எதிரியா வந்தாலும் சரி, நீங்க ஜெயிக்கக்கூடிய டைம் இருக்கு பாருங்க. இப்ப பக்கவா இருக்கு இந்த சுக்கிர பகவான் கொடுக்கும் யோகம். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வீட்டுல சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். அரசியல் ஃபீல்ட் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்களுக்கு வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம் இந்த மகரத்தை பொறுத்தவரை.
இந்த ஜூலை மாசம் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள அந்த சுக்கிர பெயர்ச்சி அந்த யோகத்தை கொடுக்க பார்க்கும், பார்த்துக்குங்க. ஏன்னா உங்களுக்கு அவர் நட்பு கிரகம், பகை கிரகம் கிடையாது. நல்ல கிரகம், நல்லதை காட்டக்கூடிய கிரகம். அப்ப அந்த சுக்கிர பகவான் கொடுக்கறதை எடுத்துக்குங்க. மாமனார் மாமியார் ஒரு சொத்து கிடைக்கும், அம்மா அப்பாவுடைய சொத்து கிடைக்கும். இது சம்பந்தமா ஏதாச்சும் ஒரு விஷயம், நல்ல விஷயம் நடக்கதான் போது, பாத்துக்குங்க. தொழில் பண்றவங்க தைரியம் பண்ணுங்க. சனி பகவான் நல்லா இருக்காருன்னு பாத்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சூப்பரான யோகம் இருக்கும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம் வருது. அது இல்லாம நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி, இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் மகரத்தை பொறுத்தவரை அடிக்க போது. ஆனா வெளிநாட்டை உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு என்ன என்ன ராசியான என்ன ஜாதக ரீதியில லக்னத்துல என்ன என்னன்னு பார்த்துக்கிட்டு எடுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் கிடைச்சிடும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பண்றவங்க, கமிஷன் ஏஜென்சி பண்றவங்க, நெருப்பு சம்மந்தோட வேலை பாக்குறவங்க, மருத்துவ வேலை பாக்குறவங்க, டெய்லர் வேலை பாக்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கால்நடை சம்பந்தப்பட்ட தொழில உள்ளவங்க, இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க லைஃப்ல சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு மாற்றம் வருது. எந்த காரியம் எடுத்தாலும் சரி ஜெயிக்கக்கூடிய நேரம் தேடி வருது இந்த மகரத்தை பொறுத்தவரை. பெண்களுக்கு பாருங்க எல்லாமே வெற்றியா வரும். வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம், டிரைவர் வேலை பாக்குறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம். இதுல என்ன நட்சத்திரம் வரும்? முதல் நட்சத்திரம் வரும் உத்திராணத்துல பிறந்தவங்க. தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் சூப்பரா இருக்குங்க உத்திராணத்துல பிறந்தவங்களுக்கு. இப்ப பாருங்க, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அலுவலகம், அரசாங்க அதிகாரி மூலம் ஒரு வெற்றிகள், வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது, பூமி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, எதிரியை வெல்லக்கூடிய திறமை உங்களுக்கு இருக்கு பாருங்க. குடும்பத்துல ஒரு நல்ல விஷயம், நல்ல காரியம் உங்க பக்கம் தேடி வருது இந்த உத்திராணத்துல பிறந்தவங்க. அடுத்து திருவோணத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னையே அர்ப்பணிக்கிற யாருன்னா திருவோணத்துக்காக தான். இப்ப திருவோணத்துல பிறந்தவங்க பாருங்க, கணவனுடைய ஒற்றுமை, பொதுமக்களுடைய தொடர்பு, இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது, நல்ல ஒரு வருமான இன்கம், பொருளாதார பெரிய ஒரு லெவலுக்கு போகக்கூடிய தகுதி வருது பாருங்க திருவோணத்துல பிறந்தவங்க. நல்ல ஒரு மாற்றம் வாழ்க்கையில கண்டிப்பா வருது. கண்டிப்பா யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் திருவோணத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாருங்க, அவிட்ட நட்சத்திரம் பிறந்தவங்க இனிமேதாங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, மெயினா படிப்புகளில் ஒரு மாற்றம் பார்க்கணுமா, அரசாங்க வேலை சார்ந்த விஷயம் கிடைக்கணுமா, இல்ல அரசு மூலம் உங்களுக்கு அனுகூலம் வரணுமா, ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம் குடும்பத்துல நடக்க போது பாருங்க இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வருமே, தோல்விங்கிற விஷயமே கிடையாது அவிட்டத்துல பிறந்தவங்களுக்கு. வண்டி, வாகனம், வீடு, இடம், பூமி, வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம் எல்லாமே தேடி வருது.
எந்த காரியம் எடுத்தாலும் சரி அவிட்டத்துல பிறந்தவங்க நல்லா இருக்கும். மெயினா ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட்டிங், படிப்புகளில ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், எல்லாமே மாற்றம் வருது. குடும்பத்துல ஒரு நல்ல காரியம், நல்ல விஷயம் கண்டிப்பா தேடி வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. அவிட்டத்துல சில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா உண்டு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு ராஜயோக வெற்றி பயிற்சியாகவே அமைகிறது.